வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரச சேவைகளுக்கு ஆட்சேர்ப்பு அனுர வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கல்வி அமைச்சிலிருந்து மாயமான நூற்றுக்கணக்கான வாகனங்கள். ரணிலுக்கு எதிரான குற்றங்கள் விசாரணை நகர்வில் பதவி விலகிய ஏகநாயகவின் மனைவி. சைபர் மோசடியில் இலக்கு வைக்கப்படும் இலங்கையர்கள் பாதுகாப்பு அமைச்சு எச்சரிக்கை. கொழும்பில் புதிய போலீஸ் நிலையம் திறக்கப்பட தீர்மானம். மீண்டும் ராஜித சேனரத்னவுக்கு பிடியாணை பிறப்பிப்பு. காலதாமதமாகும் சீன பொருட்கள் மீதான அமெரிக்க வரிகள். பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக நடவடிக்கையில்லா பிரேரணை சபாநாயகரிடம் கையளிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் அரச சேவைக்கு புதியவர்களை உள்ளிருப்பது குறித்து ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். அரச சேவைக்கு 62,000 பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெறும் 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய இளைஞர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்கும் பொறுப்புள்ள இளைஞர் தலைமைத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். இளைஞர்களை அரசியல் கைப்பாவைகளாக மாற்றாமல் நாட்டின் எதிர்காலத்தை வழிநடத்தும் தலைவர்களாக உருவாக்குவதே இதுவரையிலான மாநாட்டின் இலக்கு இருப்பதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பொதுச் சேவையில் உள்ள அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்புவதற்கு 10,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி முன்னர் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கல்வி அமைச்சின் செயலாளரின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட 139 வாகனங்கள் அமைச்சின் வசம் இல்லை. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
2025 மே மாதத்தில் வெளியிடப்பட்ட 2024 கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கையில் சில கண்டறிதல்களை அடிப்படையாக வைத்து அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். 2020, 2021 மற்றும் 2022 ஆண்டுகளில் கல்வி அமைச்சு கல்வி சீர்திருத்தங்களுக்காக 5219 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் தேசிய கல்வி நிறுவனம் 350 மில்லியன் ரூபாய் செலவிட்டதையும் அறிக்கை குறிப்பிடுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இந்த சீர்திருத்தங்கள் திட்டமிட்டபடி செயல்படுத்தப்படவில்லை என்று சீர்திருத்தங்களுக்கான தெளிவான வரைபடம் 2015 மார்ச் 26 வரை கூட தயாராக்கப்படவில்லை என்று அறிக்கை எடுத்துக் காட்டுகின்றது என யோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளரான சமன் ஏகநாயக்கவின் மனைவி ரேணுகா ஏகநாயக்க தேசிய காவல்துறை ஆணைக்குழு உறுப்பினர் பதவியிலிருந்து விலகியுள்ளார்.
ரேணுகா ஏகநாயகவின் பதவி விலகல் கடிதம் அரசியலமைப்பு சபைக்கு ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Ranil Wickremesinghe தொடர்பான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க சமன் ஏகநாயக்க குற்றப்புலனாய்வு பிரிவின் நீதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்ட சில நாட்களுக்கு பின்னர் ரேணுகா ஏகநாயக்க தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் உறுப்பினர் பதவியிலிருந்து விலகியுள்ளார். இதேவேளை காவல்துறை மாதிபர் பதவியிலிருந்து தேசபந்து தென்னகோனை நீக்குவதற்காக நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை சபாநாயகர் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்த நிலையில் காவல்துறை மா அதிபர் பதவியும் வெற்றிடமாகியுள்ளது.
இதன்படி தேசிய காவல்துறை ஆணைக்குழுவில் தற்போது இரு உயர் பதவிகள் வெற்றிடங்கள் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு ஆசியாவில் இயங்கும் சைபர் குற்ற மையங்களுக்கு இலங்கை உட்பட பல நாடுகளைச் சேர்ந்தவர்களை மோசடியாக ஆட்சேர்ப்பு செய்யும் நடவடிக்கை நடைபெற்று வருவதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த விவகாரம் குறித்து பாதுகாப்பு அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் ஐடி துறையில் வேலை வழங்குவதாக கூறி இலங்கை உட்பட பல நாடுகளைச் சேர்ந்த சுமார் 50,000 பேரை ஆட்சேர்ப்பு செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இத்தகைய 5 சைபர் குற்ற மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சமூக ஊடகங்கள் மூலம் போலி வேலை விளம்பரம் பரப்பப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. கடந்த சில வாரங்களில் இத்தகைய மோசடி மையங்களுக்கு 11 இலங்கையர் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையில் வசிப்பவர்களுக்கு அப்பால் துபாயில் பணிபுரியும் இலங்கையருக்கும் ஐடி வேலை வாய்ப்புகள் என்ற போர்வையில் இம்மையங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளன. எனவே தாய்லாந்து, மியன்மார், கம்போடியா, லாவோஸ் போன்ற நாடுகளில் வேலை வாய்ப்புகள் இருப்பதாக கூறி சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் விளம்பரங்களுக்கு பதிலளிக்கும் போது கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
கொழும்பு பொருளையின் வனாத்தமுல்லை பிரதேசத்தில் தனியான போலீஸ் நிலையம் ஒன்றை திறக்க போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தீர்மானித்துள்ளார்.
வனாத்தமுல்லை பிரதேசத்தில் நடைபெறும் குற்றச் செயற்பாடுகள் மற்றும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் வெகு விரைவில் வனாத்தமுல்லையில் புதிய போலீஸ் நிலையம் அமைக்கப்பட உள்ளதுடன் இதற்கான பொறுப்பதிகாரியும் நியமிக்கப்பட உள்ளார். வனாத்தமுல்லை தொடர்மாடி அருகே குறித்த புதிய போலீஸ் நிலையம் அமைக்கப்படுவதற்கான கட்டடம் ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. அத்துடன் வெகு விரைவில் வனாத்தமுல்லை பிரதேசத்தில் விசேட அதிரடிப்படை முகாம் ஒன்று நிறுவுவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிக்கை கிடைத்துள்ளது.
முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரட்ன வாக்குமூலம் பதிவு செய்வதை தவிர்த்து வருவதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நீதிமன்றத்திற்கு அறிவித்ததை அடுத்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அவருக்கு இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளது.
கிரிந்த துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை கோரிய நிறுவனத்திற்கு சட்ட நடைமுறைகளை புறக்கணித்து வழங்கிய மணல் அகழ்வு ஒப்பந்தம் தொடர்பில் சேனாரத்ன தேடப்பட்டு வருவதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த மணல் அகழ்வு ஒப்பந்தம் ஊடாக அரசுக்கு 26.2 மில்லியன் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் அவர் வீட்டை விட்டு வெளியேறி தனது தொலைபேசி இணைப்பை துண்டித்துள்ளதாகவும் பலமுறை அணைப்பானை அனுப்பியும் அதனை ராஜித புறக்கணித்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் ராஜிதவுக்கு எதிராக நீதிமன்றால் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையிலிருந்து தப்பிக்க அவர் தலைமறைவாகியுள்ளார். இந்த நிலையில் இன்று மீண்டும் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
சீன பொருட்கள் மீதான அமெரிக்க வரிகளை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வருவதை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மேலும் 90 நாட்களுக்கு தாமதப்படுத்தியதாக வெள்ளை மாளிகை அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார்.
இந்த வரிகள் இன்று மீண்டும் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டிருந்தன. அதனை நவம்பர் நடுப்பகுதி வரை காலக்கெடுவை நீடிக்கும் ஒரு நிர்வாக உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டதாக அந்த அதிகாரி தெரிவித்திருந்தார். கடந்த ஜூலை மாத இறுதியில் ஸ்டொக்ஹோமில் நடந்த அமெரிக்க சீன பேச்சுவார்த்தைகளின் விளைவாக இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த ஏப்ரலில் ட்ரம்ப் சீன இறக்குமதிகள் மீதான முழுமையான வரிகளை 145 வீதமாக உயர்த்தியிருந்தார். பதிலடியாக சீனா அமெரிக்க பொருட்களுக்கு 125 வீத வரியை விதித்தது. ஆனால் ஜெனீவாவில் பேச்சுவார்த்தையின் பின்னர் மே மாதத்தில் அந்த வரிகள் பெரும்பாலானவற்றை இடைநிறுத்த இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டனர். இதன்படி அமெரிக்கா தனது வரிகளை 30 வீதமாக குறைத்து சீனா தனது வரிகளை 10 வீதமாக குறைத்தது.
பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான அவநம்பிக்கை பிரேரணை சபாநாயகரிடம் இன்று நண்பகல் கையளிக்கப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களால் இந்த பிரேரணை கையளிக்கப்பட்டது. ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலின் போது கிழக்கு மாகாண தளபதியாக பணியாற்றிய அருண ஜெயசேகர தற்போது பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருப்பது அத்தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு முரண்பாடு ஏற்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்திருந்தார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசு சேவைகளுக்கு ஆட்சேர்ப்பு அனுர வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கல்வி அமைச்சிலிருந்து மாயமான நூற்றுக்கணக்கான வாகனங்கள். ரணிலுக்கு எதிரான குற்றங்கள் விசாரணை நகர்வில் பதவி விலகிய ஏகநாயகவின் மனைவி. சைபர் மோசடியில் இலக்கு வைக்கப்படும் இலங்கையர்கள் பாதுகாப்பு அமைச்சு எச்சரிக்கை. கொழும்பில் புதிய போலீஸ் நிலையம் திறக்கப்பட தீர்மானம். மீண்டும் ராஜித சேனரத்னவுக்கு பிடியாணை பிறப்பிப்பு. காலதாமதமாகும் சீன பொருட்கள் மீதான அமெரிக்க வரிகள். பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக நடவடிக்கையில்லா பிரேரணை சபாநாயகரிடம் கையளிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.